ஒரு கப் பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க, ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். எடுத்த பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப விட்டிங்க அப்படின்னா தீஞ்சிரும். ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அது நல்லா வறுபட்டுருச்சு. பொட்டுக்கடலை வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம்.
பொட்டுக்கடலை நல்லா ஆறிச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லை, அதனால் நான் முழு ஏலக்காவாக இதில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அதை அரைச்சிக்க போகிறேன். பொட்டுக்கடலையும் ஏலக்காவும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இது பாருங்கள், நல்லா பொட்டுக்கடலை ஏலக்காவும் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் பாருங்கள். அரைச்ச பவுடரை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் சர்க்கரை கூட, சர்க்கரை இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்துட்டு நம்ம காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் டஸ்ட்டு ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்வீட் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப் அளவு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லத்தில் ஏதாவது டஸ்ட்டு இருக்கும். ஸோ அதனால் வெல்லம் வந்து கரைச்சிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எந்த ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் வெல்லத்தை யூஸ் பண்ணிக்கணும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கம்பி பதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். ஏன்னா வெல்லத்தில் வந்து டஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம வந்துட்டு வெல்லத்தை காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறேன். பாருங்கள், தண்ணி வந்து நம்ம சேர்த்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த பொட்டுக்கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் வெள்ளை பாகில் கரைச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த பவுட்ரு வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக சுழட்டி விட்டு கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து இதில் வந்துட்டு நெய் சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 கப் அளவு வந்து நான் நெய் சேர்த்துக்கலாம். அந்த 1/4 கப் அளவு நெய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இது பண்ணும்போது பொட்டுக்கடலை பவுடர் நீங்கள் சேர்க்கும் போது கண்டிப்பாக அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லாட்டினா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுழட்டி விட்டு கிண்டிக்கலாம். இப்போது 1/4 கப் அளவு நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி கிளறிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அதில் வந்து நெய் சேர்த்துக்கணும். 1/4 கப் அளவு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்துக்கணும்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணும்போது கண்டிப்பாக அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து ரொம்பவும் அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் வந்து ஒட்டி ஒட்டி வருது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறும் போது பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அல்வா மாதிரி நமக்கு திரண்டு வரும். அதுதான் இதோட பதம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் கிளறும் போது இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரும். இதுதான் இதுக்கு கரெக்டான பதம். இப்போது ஒரு சின்ன கிண்ணியில் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதை அடுப்பு ஆஃப் பண்ண உடனே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஃபன் பாக்ஸில் தான் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை சேர்க்க போகிறோம். இப்போது இதை வந்து லெவல் பண்ணிக்கலாம். இதில் அதிகமாக நம்ம எதுவுமே சேர்க்கலங்க. பொட்டுக்கடலை, வெல்லம், ஏலக்காய் இந்த 3 பொருள் யூஸ் பண்ணி சிம்பிளான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும். அந்தளவு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பீஸ் போட்டு காமிக்கிறேன். நெய் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே ஆறிடுச்சு. இப்போ இதை அப்படியே கவிழ்த்திட்டு பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை பீஸ் போட்டு காமிக்கிறேன். சும்மா அல்வா மாதிரி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இது மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸை தூவிட்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நட்ஸ் எல்லாம் தூவி சும்மா சூப்பராகவே ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருங்க. பார்க்குறதுக்கு நல்லா அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ புதுசாக ஏதாவது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பண்ணணும், ஸ்வீட் ரெசிபி பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம் RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.